எஸ்ஐஆர்னா என்ன? புலம்பெயர்ந்தவர்கள் எங்க போய் அவங்க இருக்காங்களோ அங்க அவங்க வாக்களிக்கலாம். இந்த SIR எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது? இதை முழுமையாக எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? பீகாரை பொறுத்த வரைக்கும் 42 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டாங்க. இந்த செயல்பாடு என்பது பாஜகவுக்கு ஆதரவான ஒரு செயல்பாடாக இருக்கு. SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்றத தான் SIR அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ ஏற்கனவே பீகார்ல இது நடத்தப்பட்ட நிலையில தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல விரைவில் இந்த பணிகளை தொடங்க இருக்காங்க. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு கொடுக்குறாங்க. இதற்கான காரணம் என்ன? எஸ்ஐஆர்னா என்ன? அதற்கு மக்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும் போன்ற முழுமையான விவரங்களை விரிவாக நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கமான வாக்காளர் திருத்த பணி அப்படின்றதுல இருந்து முற்றிலுமாக வேறுபட்டதாக இருக்கும். இந்த வழக்கமான திருத்த பணியை பொறுத்த வரைக்கும் இது ஆண்டுதோறும் நடத்தப்படும். ஆண்டுக்கு ஒரு முறை வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகும். அதுல ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் அதற்கு விண்ணப்பிக்கலாம். பிளாக் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு இதை சரிபார்க்கறதுக்காக இருப்பாங்க. சில அரசு அலுவலர்களோ அல்லது செமி கவர்மெண்டல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களையோ இந்த பணிக்காக பணியமர்த்துவாங்க. அவங்க தேவைப்பட்டால் சரிபார்ப்பாங்க. ஆனா அது ஒரு சாம்பிள் அடிப்படையிலேயே இருக்கும். ஒவ்வொரு வாக்காளரையும் போய் அவங்க சரிபார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த பணிகள் இதை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் ஒவ்வொருவருக்கும் நேரடியாக போய் அவங்க சரிபார்க்கப்படுவாங்க. வீடு வீடாக இதற்காக அந்த பிளாக் லெவல் ஆஃபீஸர் போய் அந்த சரிபார்ப்பு பணியில ஈடுபடுவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்கள், அதாவது ஒருத்தரோட பேரே ரெண்டு பட்டியலில் இருக்கு அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு இடத்துல அதை நீக்கிறது, உயிரிழந்தவர்களோட பெயர்கள் இருந்தது அப்படின்னா அதை நீக்கிறது, புலம்பெயர்ந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களை அங்கே எங்க போய் அவங்க இருக்காங்களோ அங்க அவங்க வாக்களிக்கலாம். இங்க அவங்க வாக்களிக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்காது என்பதனால அவர்களுடைய பெயரும் நீக்கப்படுது. அதே மாதிரி இல்லீகல் இமிகிரண்ட், சட்டவிரோத குடியேறிகள், அவர்களும் நீக்கப்படுவாங்க. இந்த நோக்கத்துக்காக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தப்படுறதா தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த 12 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல இந்த SIR நடத்தப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி நடத்தப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கான ப்ராசஸ் படிப்படியாக எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு வாக்குச்சாவடிக்கு சுமார் 1000 வாக்காளர்கள் இருப்பாங்க. அந்த ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு பிளாக் லெவல் ஆஃபீஸர் இருப்பாங்க. பிளாக் லெவல் ஆஃபீஸர்னா யார் இருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஆசிரியரோ அல்லது அங்கன்வாடி பணியாளரோ அல்லது சுகாதார பணியாளரோ அங்கே பிளாக் லெவல் ஆஃபீஸராக தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்படுவாங்க. அவங்க வாக்காளர் சரிபார்ப்பு பணிகளை மேற்கொள்வாங்க. நேரடியாக வீடுகளுக்கு போய் அதை சரிபார்ப்பு பணிகளை அவங்க மேற்கொள்வாங்க. அடுத்ததாக ஒரு தொகுதிக்கு நிறைய பிளாக்ஸ் இருக்கும், நிறைய வாக்குச்சாவடிகள் இருக்கும். அப்படியான ஒரு தொகுதிக்கு ஒரு ERO, அதாவது எலக்டரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. இது சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் நிலையில ஒருவர் அதற்காக நியமிக்கப்படுவார். இவர்களோட பணி என்னவா இருக்கும் அப்படின்னா, வரைவு வாக்காளர் பட்டியலை இவங்க தான் தயாரிப்பாங்க. பிளாக் லெவல் ஆஃபீஸர் கொண்டு வர்ற அந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியலை அவர் தயார் செய்வார். அதே மாதிரி அதில் ஏதாவது ஆட்சேபனைகள் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா அதை பெற்று அதை பரிசீலிக்கிறதும் இவரோட பணியாக தான் இருக்கும், EROட பணியாக தான் இருக்கும். அதே மாதிரி இறுதி வாக்காளர் பட்டியலையும் தயாரித்து அவர் வெளியிடுவார். இது EROட பணியாக இருக்கும். இவர்களுக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு AERO அப்படின்ற ஒருவரும் தாலுகாவுக்கு ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்ததாக பிளாக் லெவல் ஆஃபீஸர், அடுத்தது ERO பார்த்தோம். அதற்கு அடுத்த நிலையில தான் டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட், அதாவது கலெக்டர் இருப்பாங்க. எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படின்றவங்களாக அவங்களோட முடிவு, அவங்க எடுத்த அந்த முடிவுக்கு எதிராக யாராவது மனு கொடுத்தாங்க அப்படின்னா அதை விசாரிக்க வேண்டியது இவரோட பணி தான். அதே மாதிரி இதற்கு அடுத்த நிலையில தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட் எடுத்த முடிவுக்கு எதிரான மனுக்கள் ஏதேதும் வந்துச்சு அப்படின்னா அதை சரிபார்க்கறது CO, தலைமை தேர்தல் அதிகாரியோட பணியாக இருக்கும். சரி, இந்த SIR எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார்ல ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் அறிவிப்பு வெளியிட்டதன்படி தமிழ்நாடு, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், குஜராத், சத்தீஸ்கர், கேரளா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கோவா, அதுக்கு பிறகு அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அதே மாதிரி லட்சத்தீவுகள், புதுச்சேரி, இந்த யூனியன் பிரதேசங்கள் என்று ஒட்டுமொத்தமாக 12 இடங்கள்ல நடக்க போகுது. 2026 தேர்தல் எங்கெங்க நடக்க போகுது அப்படின்னா தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, புதுச்சேரி. ஸோ இந்த மாநிலங்கள்லையும் அந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த பணிகளை முடிக்கிறதுக்கான பணிகளை தேர்தல் ஆணையம் இப்போ தொடங்கியிருக்கு. சரி, இதற்கு மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா 12 ஆவணங்கள் அதை ஏதேனும் ஒன்றை வச்சு அவங்க அதை சரிபார்ப்புக்கான அந்த நடவடிக்கையில ஈடுபடலாம். அதாவது ஒரு ஆஃபீஸர் வந்து கேட்கும்போது அவர்கள் காண்பிக்க வேண்டிய அடையாள அட்டைகளில் ஏதேனும் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமாக 11 அப்படின்னு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு ஆதார் அட்டையும் அங்க கேட்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 12 அட்டைகள், அடையாள அட்டைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு ஊழியராக இருக்கிற பட்சத்துல அந்த அடையாள அட்டையை காமிக்கலாம். அதே மாதிரி 1987க்கு முந்தைய அரசு வழங்கிய அடையாள அட்டை அல்லது வங்கி அட்டை, தபால் நிலையத்துடைய அட்டை, இது ஏதேனும் ஒன்றை கூட நீங்க காமிக்க முடியும். அதே மாதிரி பிறப்பு சான்றிதழை காண்பிக்கலாம் அல்லது பாஸ்போர்ட் காமிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கல்வி சான்றிதழ், அதாவது 10ஆம் வகுப்பு சான்றிதழோ அல்லது 12ஆம் வகுப்போ அல்லது டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அந்த சான்றிதழையோ காண்பிக்க முடியும். அதே மாதிரி நிரந்தர இருப்பிட சான்று இருந்தது அப்படின்னா அதையும் காமிக்கலாம். வன உரிமை சான்று, அதாவது வனப்பகுதிகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அங்க அவர்களுக்கான்ற ஒரு சான்று வழங்கப்பட்டிருக்கும், சான்றிதழ், அதை காண்பிக்கலாம். அதே மாதிரி சாதி சான்றிதழ் இருந்ததுன்னா அதையும் காமிக்கலாம். இல்லைன்னா NRC எங்கெல்லாம் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கோ அங்கே அது சார்ந்த சான்றிதழ் ஆவணம் இருந்ததுன்னா அதை காண்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி குடும்ப பதிவு, ரேஷன் கார்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நிலம் அல்லது வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கான சான்று இருந்ததுன்னா அதையும் காண்பிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில் ஆதார் அட்டையும் சேர்க்கப்பட்டது. அந்த அடிப்படையில் அதையும் அவர்கள் பரிசீலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த நடைமுறையின் போது 3 படிவங்கள் தேவைப்படும். அது என்னென்ன அப்படின்னா, படிவம் 6 புதிதாக பெயர் சேர்க்கணும், 18 வயது நிரம்பி இருக்கு அல்லது அதற்கு மேலாக இருந்தும் இதுவரைக்கும் வாக்காளர் அட்டைக்கு விண்ணப்பித்ததில்லை அப்படின்னா புதிதாக பெயர் சேர்க்கும் போது படிவம் 6 பூர்த்தி செய்து வழங்கலாம். படிவம் 7 பொறுத்த வரைக்கும் பெயரை நீக்கம், அதாவது உயிரிழந்திருக்கலாம் அல்லது வேறு இடத்திற்கு மாறி இருந்தால் அந்த இடத்துல இருந்து நீக்கணும் அப்படின்ற அந்த விண்ணப்பத்தை படிவம் 7 மூலமாக விண்ணப்பிக்க முடியும். படிவம் 8 அப்படின்றது ஏதேனும் கரெக்ஷன்ஸ், திருத்தம் இருந்ததுன்னா அதை படிவம் 8 மூலமாக விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த அட்ரஸ்லேருந்து வேற அட்ரஸ்க்கு மாற்றணும் அப்படின்றவங்களும் படிவம் 8 மூலமாக தான் விண்ணப்பிக்க முடியும். இதெல்லாம் நடைமுறைகள், இது எப்படி நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதை முழுமையாக எதிர்க்கிறதுக்கான, எதிர்க்கட்சிகளை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பீகாரில் நடந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பீகாரை பொறுத்த வரைக்கும் 42 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தோட பிறப்பு சான்றிதழையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன அந்த 11 ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஏழை மக்களால அதை செய்யறது சாத்தியமா? அவர்கள் தங்களோட பணிகள்ல ஈடுபடுறாங்க. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட பிறப்பு சான்றிதழ் இல்லாம இருந்திருக்கும். அப்போ இதுல ஒரு உள்நோக்கத்தோட தேர்தல் ஆணையம் செயல்படுது. அதோட செயல்பாடு, இந்த செயல்பாடு என்பது பாஜகவுக்கு ஆதரவான ஒரு செயல்பாடாக இருக்கு. இதுல உள்நோக்கம் இருக்கு. இது வாக்கு திருட்டுக்காக நடத்தப்படுற ஒரு நடைமுறை தான் இது அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அதை எதிர்க்கக்கூடிய முக்கிய எதிர்க்கட்சிகள்ல திமுகவும் ஒன்றாக இருக்கு. பீகார்ல அதற்கு எதிராக வாக்கு திருட்டுக்கு எதிராக அந்த பேரணி நடத்தப்பட்ட போது காங்கிரஸ் தரப்புல இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்க பீகார்ல போய் கலந்துகிட்டது அப்படின்றது வந்து தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்பட்டது. அந்த நிலையில இங்க தமிழ்நாட்டிலேயே அப்படியான ஒரு SIR நடத்தப்படும் போது அதற்கான எதிர்ப்பை தீவிரப்படுத்தணும், கூர்மைப்படுத்தணும் என்ற முயற்சிகள்ல எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் நவம்பர் 2ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சிகளும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும், எதிர்க்கட்சிகளை சேர்ந்த கூட்டணிகளாக இருந்தாலும், அதாவது அதிமுகவோ அல்லது பாஜகவோ அல்லது மற்ற கட்சிகள் தவெகவோ யாராக இருந்தாலும் கலந்து கொள்ளலாம் என்று எல்லோருக்குமான அழைப்பாக அது விடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆதார் அட்டையை இணைக்க கேட்காம இருக்கிறதுலையும் ஒரு உள்நோக்கம் இருந்தது. அது உச்சநீதிமன்றம் உத்தரவுக்கு பிறகுதான் அதை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஸோ இது எல்லாமே மக்கள் முக்கியமாக இந்த புலம்பெயர்ந்தவர்களை அங்கிருந்து நீக்கிவிட்டு அவங்க எங்க வேலை பார்க்குறாங்களோ அங்க அவர்களுக்கான வாக்குரிமை கொடுப்பது என்பது இங்க இருக்கிற ஒரு ஜியோ பாலிட்டிக்கல்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் எதிர்க்கட்சிகள் கருதுறாங்க. உதாரணமாக இப்போ பீகார்லேருந்து பல லட்சம் பேர் இங்க நிறைய பேர் இங்க வந்து பணியாற்றுறாங்க. இப்போ அவர்களுக்கு இங்கு வாக்காளர் அட்டை கொடுக்கும்போது அவர்களுடைய புரிதல் இங்க இருக்கிற அரசியல் பற்றி குறைவாகவே இருக்கும். ஸோ அவர்கள் வாக்களிக்கும் போது அவர்களுடைய முடிவு என்பது பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு என்று எதிர்க்கட்சிகள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்னால தான் SIR அரசியல் ரீதியாக எதிர்க்கப்படுகிறது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.